அங்க போய் நில்லுங்க பக்கத்துல. திரும்புங்க.
பேக் எடு, ஆமை மறைச்சிக்கிச்சு.
பாப்பா கொஞ்சம் திரும்பு.
பாருமா, எவ்வளவு அழகா இருக்கு.
ஏங்க இங்க பாருங்களேன், எல்லாமே பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது. ஆனா அது உண்மை.
இதான் விற்கிறாங்களே வழக்கத்துக்கு.
ஹாய்.
அன்சிகா ஹாய் சொல்றாப்ல.
10 கிட்ட போட்டு வச்சிருக்காங்க மேல பாருங்க. இந்த ஓனா வீட்டுக்கு ஓடியாந்துருந்தா காமெடியா இருந்திருக்கும்.
என்னது?
இந்த ஓனா நம்ம வீட்டுக்கு நேற்று ஓடியாந்துருந்து வச்சுக்கோ.
வந்துதா?
வச்ச அச அச அச.
அதுவும் அசைஞ்சுது. தூங்கு படுத்து நல்லா.
தூங்க படுத்துட்டு நல்லா.
நல்லா டேஸ்டா இருக்கும்.
என்னப்பா?
மண்பாண்டங்கள்.
Don't touch. இதை டச் பண்ண.
மரக்கதவு இங்க ஒண்ணு இருக்கே. அம்மா, ஒரிஜினல் இல்லையா? அம்மா, இது வேற பயம் பயமா பயமுத்துது. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்ல. எங்க பாருங்களா, முட்டையில இருந்து வெளியே வருது. மான் ஒண்ணு வயிற்றுக்குள்ள போகுது.
பறக்கும் பாம்பு.
பறக்கும் பாம்பா இது?
பச்சை தட்டி தலை பாம்பு.
இங்க பச்சை கலர்ல ஒரு பாம்பு இருக்கு.
இதான் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கான். இவங்க என்ன கட்டி பிடிச்சுன்னுக்குறாங்க? எங்க பின்னாடி கிரீன் கலர் பாருங்களேன். இதுதானே ஏதோ பேராச்சு, பச்சோந்தி. இது என்னது? தண்ணீர் உடும்பா பிடிச்சுன்னுக்குதே. ஜோடி பாம்புகள். டன் டனக்கு டனக்கு டக்கு டனக்கு டனக்கு. எங்க இப்ப ஹாய் சொல்லுங்க பாப்பா. நீயும் எல்லாத்தையும் காட்டிடுவோம். நெக்ஸ்ட் டைம் பாப்பா இங்க வரணும்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ ஆன் பண்ணி விட்டுற வேண்டியதான்.
அம்மா, அங்க பாரு, அங்க பாரு.
நீ வரணும்னு சொல்லுவ.
நான் சொல்லுவேன். இங்க பாரு, குசு புழு.
அதுல இருந்து புழு வந்துச்சு.
பல்லி எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க பாரு.
இந்த இனம் அழிஞ்சு போச்சுன்னா இதுல இங்க வந்து பாத்துக்கலாம். அதுதான்.
இதெல்லாம் அழிஞ்சிருச்சா?
இந்த தண்ணிக்குள்ள வச்சா கெட்டு போகாது.
சும்மா அதை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க.
பறக்கும் பல்லி.
ஏய், பறக்கும் பல்லி இப்போ நம்ம பார்க்க முடியாதுல்ல நினச்சா கூட, அதனால தான்.
ஓ, அப்படியா?
இருக்கு, அது இருக்குன்னு நினச்சேன். அது முட்டையா? முட்டையா? அதான் எனக்கு குப்பை மாதிரி சேர்த்து வச்சிருக்காங்கன்னு பார்த்தேன். முட்டை. பண்ணலாம்னு நினச்சேன். ஆனா ஆளுங்க இருக்குது.
அதேதான் அதுவும்.
அப்படியே அங்கேயே வைங்க. அங்கேயே வச்சுட்டு ஃப்ரண்ட் கேமரா மட்டும் ஆன் பண்ணுங்க.
இங்க பாரு, ஏதோ சண்டை போட்டுக்க மாட்டேங்குது.
போனா இகுவானா.
இடமே இல்லாத மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல உக்காந்துருக்காங்க.
ஏய், கீழே பாரு, கீழே.
இது பேரு அமெரிக்க மலை ஓணான் குட்டிகளாம்.
கீரை சாப்பிடுவோம். இங்கே பாரு, ஆமா.
ரொம்ப ஒரே குட்டி தான். ஆமையா? அது எங்க இருக்கு?
ஸ்டார் ஃபிஷ்.
ஸ்டார் ஃபிஷ்ஷா?
வரைக்கும் பார்க்கலாம்.
இதெல்லாம் விற்பாங்கப்பா, எல்லாம் 2000 ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஆ சரி.
எதுக்கு கடிச்சா கடிச்சா. பெரிய மலைப்பாம்பு இருக்கு.
பத்துன்னு சாப்பாடு போட்டால் தான் வரும். எல்லாம் மாதம் ஒரு தடவை சாப்பிடும்.
சேர்ந்துக்கிட்டா.
அசையுது அசையுது
கிங் கோப்ரா.
அசையுது அசையுது.
ஆ, எவ்வளவு பெரிய உடம்பு.
அதுக்குள்ள இவ்வளோ பெரிய. இப்போ கொஞ்சம் கிளாரிட்டியா இருக்கு. இவங்க யாருன்னு தெரியல.
கிங் கோப்ரா. அம்மா, எவ்வளவு பெருசு பாரு.
வெள்ளை அனகொண்டா.
வெள்ளை அனகொண்டாவா? எங்க இருக்கு? பா,
ரெண்டு இருக்கு.
எல்லோ கலர்ல இருக்கு.
எப்படி அது மேல டிசைன் வந்தது?
உயிரோட தான் இருக்கா? எங்க இருக்கு? எதுவும் இல்லை.
லிசன் சோன்ல மட்டும் ஏன் லிசர்ட் இருக்கவே மாட்டேங்குது? இதுல போர்டு வச்சிருக்கிறது.
இங்க இருக்கிறது சரியா தெரியாது.
இது சாப்பிட்டா டேஸ்டாக இருக்கும்.
ஐயோ, எல்லாமே சாப்பிட்டா டேஸ்டா இருக்குமா
ஏன்பா நீங்க எல்லாரும் சாப்பிடுறீங்க?
பண்றீங்களே? அவ்வளோ கிளாரிட்டி எதுவும் தெரியல.
ஏதோ இருக்கு.
ஏதோ இருக்கு, ஆனா தெரியல. அங்க போய் அந்த போர்டில் என்ன பேர் போட்டிருக்குன்னு பாருங்க.
Find out the island animal. இங்க இருக்கு. அப்புறம் அது
மெயின்டெனன்ஸ் தான்.
சோப்பா மெயின்டெனன்ஸ்க்கு தான் சுற்றி வந்தேன். இந்த பேப்பரில் ஏதாவது எழுதிருக்கோமோன்ட்டு. எதுவும் இல்லை பாய் இருக்கிறதாம்.
அப்ப எனக்கு
எல்லாம் எட்டி பார்க்குது.
எங்கே அப்பா எல்லாம் ஒரே நேரத்தில் எட்டி பார்க்குது.
ஓ, எவ்வளவு மேல கிடக்குது பாருங்களேன்.
இது சும்மா குளத்தாம
ஹாய், இந்த சைடு நிறையா இருக்குதுல்ல.
அக்கா, அப்ப என்ன தூக்கி காமிங்களேன். எனக்கு தெரியல. ஏறி ஏறி போகுது.
சாவறது.
அங்க பாருங்க, தலை தொங்கப்பட்டு பாருங்க.
பள்ளம் தோண்டது பாரு, முட்டை போட போதும்.
முட்டை போட போகுது.
போதும், ரொம்ப க்ளோஸ்அப்ல இருந்தால் நல்லா இருக்காது. ரெஸ்ட் ரூமு நான் போயிட்டு டிக்கெட் எடுத்துடலாம். இங்கே இருக்குமா தெரியாது, எங்கே இருக்கும்னு தெரியாது. ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி ஆகிடுமோன்ட்டு உங்களை நான் க்ளோஸ்அப்பில் எடுக்கல.
அது வரைக்கும் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன்.
பாப்பா இங்கே பாரு, ஒன்று ஒரு க்ளோஸ்அப்.
பைத்தான் பைத்தான் இருக்கு.
என்னை மட்டும் க்ளோஸ்அப்பில் எடுத்தீங்கல்ல.
பைத்தான் இருக்கு பாருங்க.
பைசா இருக்கா?
சுருண்டி உட்காந்துருக்கு.
பைத்தான் பைத்தான் பேபி.
இங்கே என்ன இருக்குன்னு தெரியவில்லை. முதலையா? தள்ளுங்க.
என்ன வெளியே இருக்கு தண்ணிக்குள்ள இல்லாம?
முதலன்றத ஒன்று மட்டும்தான் தண்ணிலையும் இருக்கும் நிலத்துலையும் இருக்கும்.
ரவுண்ட் ரவுண்டா
அப்படியா?
அது தூங்குதா?
எங்க கொஞ்சம் தள்ளுங்க, எனக்கு தெரியவே இல்லை.
அது தூங்குதாப்பா?
முதல்ல வாய் திறந்துட்டு தூங்குது போல இருக்கு.
தூங்குது. அதெல்லாம் மரம் அப்படியே கிடக்கும். சாப்பாடு போட்டால் வரும். இல்லை அந்த பக்கம் போனால்
ஏங்க இவ்வளோ பெருசு கூட முதல்ல இருக்குமா? சரி
எவ்வளோ விட்டு வருப்பா.
எப்பா உங்களுக்கு எங்கள் வீடியோவில் தெரியல. ஆனால்
இதெல்லாம் கச்சுதுன்னா அவ்வளோதான்.
ஒரு வாயில முழுங்குது.
வயது 30ஆ, எடை 550 கிலோவா, 1993ஆம் ஆண்டு பிறந்ததான், ஏஜ் 30யா, வெயிட் 550யா.
அம்மாடி 30 வயசு,
இங்கிலீஷில் போட்டுக்கிறான்.
30 வயசு ஆயிடுச்சு.
30 வயசு ஆயிடுச்சான். எவ்வளோ வெயிட்டு? 550.
500 கிலோ.
அங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3 இருக்கு.
இதுலேயே ஒன்று பெருசு இருக்கு.
ஏன் எல்லாம் அசையாமல் கிடக்குறாப்புல?
அதான் முதல்ல
சாப்பிட்டு தூங்கும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கும். ஜிகி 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 ஜிகி. அன்சிகா கிளம்பிட்டாங்க. நீங்கள் எப்போ கிளம்ப போகிறீங்க?
அலிகேட்டரும் குரோக்கடைலும்
நான் அங்கேயே போய்க்கலான்ட்டு போனேன்.
மூணும் சேர்ந்தது வந்து
இது பாரு,
நல்லா நீங்கள் முதுகு தான் பின்னாடி தெரியுதுன்ற மாதிரி இருக்கும். ஓகே, நான் ஃப்ரண்ட்டில் போகிறேன், நீங்கள் அப்புறமா பேக்கில் வாங்க. ஏங்க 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 இந்த இடத்துல காற்று இல்லை, சீக்கிரம் போகலாம். பாய்.
முதலை இது ஒன்று தான் மூச்சு பத்துருக்குது.
முதலைக்கு பாய் சொல்லிடுங்க. இதுதான் முழிச்சிருக்கிற கண்டிஷன்னா அப்போ தூங்குற கண்டிஷன்லாம் என்ன சொல்ல. இங்கே ஒரு முதலை,
முதல் வகை முதலை இதுதான் உலகத்தில்.
இங்கே பாருப்பா ஒரு முதலை.
19 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு,
ஆனால் ஏன் முதல்ல எதுவுமே அசைய மாட்டேங்குதுன்னு தான் தெரியல.
19.
கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றினது.
சாப்பிட்டா இப்படியா இருக்கும்.
என்ன மரம் இது?
மூங்கில் மரம்.
இஞ்சி மரமா?
இந்த
மோக்சி மொக்கு காரியால்
ஏன் இவ்வளோண்டு மெலிசா இருக்கு இருக்காங்க? எல்லாம் அசையாம தான் கிடக்குறாப்புல.
ஏன் மரம்?
காரியால்.
பாவம், அவங்களே ஒரு இடம் கண்டுபிடிச்சிட்டு வந்துக்கிறாங்க.
பாப்பா
<laughs> இரு, இதுக்குள்ள என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இங்க கொஞ்சம் அதே மாதிரி ஊசி முதல்ல தான், ஆனால் கொஞ்சம் பெருசா இருக்கு.
அத்தை.
அசைதா?
நான் மெட்ரோல வந்து இதுல வந்து மாறி.
பாப்பா விழுந்துடாத.
நீ எப்படி அசைது பாரு.
இதுதான் அசைறதா?
இது அசைது பாரு, பல்ல காமிக்குது.
அப்பா லைட்டா அசையுது. இது கோடியாங்கன்ட்டாங்க. ஒன்றும் அசைகிற மாதிரி தெரியல.
ஏய், ஊ.
கொஞ்சம் வாய் தர.
ஆ, சாப்பாடு வச்சிருக்கேன்.
டென்ஷன் ஆயிர போது வந்துட்டு போயிடுவோம்.
ஏய், கண்ணு மூடுது.
கண்ணை மூடுது, வாயை திறக்குதுன்ட்டு அசை.
ஆ, ஆ. ஆ, அப்பா தண்ணி ஊத்துறாங்க.
ஐயோ, தண்ணியை கூட அது மேலே ஊற்றலை.
கண்ணு மூடி.
அவ்வளோ பயமும் உனக்கு?
வீடியோவில் பார்த்து. ஏய் சரியானதுப்பா, தண்ணி மேலே பட்டால் கூட அசைய மாட்டேங்குது. சரி பாய் சொல்லிடுங்க.
கண்ணு மூடி.
அது அரை தூக்கத்தில் இருக்கு. Good night.
என்னப்பா, அப்பா, இவ்வளோ பெருசு பாருங்களேன்.
எங்க இந்த லாஸ்ட் ஒன்று இருக்கு பாருங்க. ஆனால் இந்த முதல்ல எனக்கு பிடிக்கல. இது நம்ம ஊர் முதல்ல மாதிரி இல்லைல்ல. ஏய் தள்ளி, எதுக்கோ பானை வச்சிருக்காங்க.
இதான் கங்கை நீர் முதலை.
ஏய் பிடிச்சி இருக்காத துப்பட்டாவை.
விஷமற்ற பாம்பு எங்க இருக்குது? இதோ இருக்குது.
இதெல்லாம் விஷம் இல்லாத பாம்பாம். எங்க இருக்கு பாம்பு?
இந்த ஒரு மேல படுத்துருக்கு.
சின்னது.
It's best
கடுமை இல்லாத விஷம் அது. மைல்டு
இங்க எங்க இருக்கு
விஷமற்றது.
பாம்பே? காணோம்.
அதோ கிடக்குது செடிக்கு பின்னாடி பல பலன்னு இருக்கு பாரு.
ஏதோ
இதான் இது மண்ணுளி பாம்பு.
தெரியல.
அந்த பக்கம் போக, நீ தள்ளி போ. ஏய், ஓடு ஓடு ஓடு. தவளை கொட்டா பிடிக்க ஓடுது.
அப்பா எங்க இருக்குப்பா?
புடிச்சிச்சி, பிடிச்சிருச்சு, ஒன்றை பிடிச்சிருச்சு.
பிடிக்கல. இது அசையுது.
எல்லாமே அசைறப்புல.
நீ எல்லாம் தண்ணி பாம்பு.
ம், நாங்கள் எங்கள் ஏரியாலேயே பார்த்துக்குறோம் பெருசு.
இதான் நம்ம வீட்டுக்கிட்டே சுத்துது.
இதை விட பெருசுலாம் பார்த்துருக்கோம்.
இங்க ஒரு தவளை கட்டாங்க. இந்த குட்டி தவளை பிடிக்கிறதாம சுத்திட்டு கிடக்குது.
ஆமாம் ஆமாம், பிடிக்க முடியாது போல இருக்கு அவ்வளோ லேஸில்.
தவளை கட்டா ஓடிடும்.
இங்கே ஒரு பாம்பு பெருசாக இருக்கு.
அழகு பாம்பா.
எது அழகு பாம்பா?
பானை மேல பத்துக்குது பாரு.
அப்படி ஒன்றும் அழகா இல்லையே.
என்னது இது? பாரு எப்படி அம்மா எப்படி
பராமரிப்பு கீழ் உள்ளது.
சுத்திச்சுன்னா ரெண்டு பேர் இருந்தாதான் எடுக்க முடியும், ஒருத்தரால எடுக்க முடியாது.
என்னது சுத்திருச்சுனாவா? அப்படியா? எந்த பாம்பு சுத்திச்சுனா?
அதோ மயிர் பாம்பு.
அந்த பாரு.
ரெண்டு பேர் இருந்தா எடுத்துடலாமா?
சாரை நகருது.
ஓஹோ, மூணு அங்க பாருங்க. வயிறு.
ஏதோ ஒரு பூச்சி இருக்கு, அதை மட்டும் பார்க்குறேன்.
வாங்க.
ஏங்க, பாப்பா ஹேண்ட்பேக்கில் பைசா இருக்கும், 30 ரூபா உஷார் பண்ணுங்க.
கொடுத்துட்டேன்.
குத்துட்டியா நீ?
சூர்யா இங்கே பாரு.
நம்ம மேலே திடீர்னு பாஞ்சிச்சுன்னா வேண்டாம்.
ஆயாது, அதனால தான் தைரியமா உள்ள வருவாங்க.
அங்கே ஒரு மரத்து மேலே இருக்கு.
எனக்கே பயம் இல்லை.
சரி வா.
வாமா, நீ ஏமா?
நான் வரல.
தெரியல பாப்பா உனக்கு.
ஏதாவது இருக்குதா?
அதுதான் பச்சந்தி.
கொஞ்சம் கீழ. நாங்கள் எத்தனை பேர் இங்க இருக்கிறோம் என்று கண்டுபிடிங்கள்.
வா.
நம்ம போகாதீங்க.
நாளைக்கு. ஏங்க, இன்னொரு ரவுண்டு வரலாங்க.
எங்க?
அதை நம்ம அதை மட்டும் இப்படி வீடியோ எடுத்துட்டேன்.
ஆமா, கை இப்படி பண்ணு.
வேணா போட்டுக்கலாம். இல்லைன்னா
ஹாய் சொல்லு.
ஏய், ஹாய்.
நீங்க ரெண்டு பேரும் அங்கேயே நில்லுங்க.
சரி, பாக்குது. ஆமா, என்ன பாக்குது. ஏய், ஹாய்.
ஏங்க, இப்ப ஹாய் சொல்லுங்க.
ஹாய். அப்படியே க்ளோஸ் பண்ணி அதெல்லாம்.
வாவ் வாவ் வாவ், ஆமா, படுத்து கிடக்குதா? மேலே கட்டணுமா? தொட்டிலில் வந்து காட்டுறேன். இதை பார்த்தா பாம்புன்னு நினைக்காதீங்க, வெறும் மரக்கட்டை தான். இதோ தொட்டில போக்க வருகிறது. ஹாய், இதுதான் தொட்டில்.
தொடச்சிக்குது உடம்ப.
சூப்பரா இருக்குல்ல தொட்டில்?
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஹாய் சொல்லுது ஆமா.
ஆமா, ஹாய் சொல்லுதா?
ஆ, அங்க பாரு, அங்க பாரு, சீக்கிரம் பாரு.
கத்தாத, மேலே பாஞ்சிர போகுது.
ஏய், ஹாய் சொல்லு. இவ்வளோ நேரம் ஹாய் சொல்லு.
அவ்வளோதான், பசிக்குது. இதுக்கு மேலே ஏதாவது சாப்பிடணும்.
மாட்டேன்.
இதுதான் நம்ம வீட்டிலே.
சரி, வெளியே போங்க, பாய்.
சரி, வீட்டில் வளர்க்கலாம், அப்புறம் பண்றேன்.
இப்போ ஏற்கனவே வந்தது வந்தது வந்தது.